ஆறு வந்திருக்கிறது.
வீட்டில்
முன்னாடி முன்னாடி
நீங்கள் முன்னாடி உட்காருங்க.
முன்னாடி வந்து உட்காருங்க.
இன்னும் முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஏதோ அவனுடைய கட்டுமலைக்கு போடு தெய்வத்தால ஒரு பங்கமும் சிந்தனையும் நடக்குது அப்படின்னு சொன்னேன். அந்த தெய்வத்தை எடுத்து வழி நடத்தணும், கும்பிடணும். அப்படி கும்பிட்டால் மாற்றம் கிடைக்கு, உடலில் இருக்கும் சிந்தனையை மாத்தி தார அப்படின்னு சொன்னேன். குலதெய்வத்தை வழிபட்டாலும் இஷ்டமாக ஒரு தெய்வத்தை இருக்கும் இடத்துல கும்பிட்டுட்டு இருந்தா காலதாமதமானது கும்பிடலன்னு சொன்னேன். அதை அமாவாசையை அழைத்து பௌர்ணமியில பார்க்க வரும் பொழுது அதுக்கு நான் சொல்றேன், விமர்சனம் தார, அதுக்குள்ள என் கனியும் விபூதியும் கொண்டு போய் வை, உடல்நிலையில மாற்றம் கிடைக்கும்னு சொன்னேன். இப்ப எப்படி இருக்கு?
கால் முன்ன வலி இருந்துச்சு சாமி, இப்போ நல்லா இருக்கு.
கரெக்டாக ஒரு விபூதியை போட்டு தண்ணியில போட்டு கொடுத்தேன். அதுல 3 நாளைக்கு மேல உடல்நிலை வலியும் சிந்தனையும் மாறியது, மாற்றம் கிடைத்தது. இதனால கருச்சாமியால் நமக்கு அருள் கிடைக்கு, விமர்சனமும் கிடைக்கும் அப்படின்னு நான் எல்லாத்துட்டையும் சொன்னேன். சொன்னேன் இல்லை, கால் விழுந்து வரலாம், நீ உட்காரு.
நீங்க உட்காருங்க, அவங்க பாப்பா மட்டும் உட்காருங்க.
ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு வேணும்,
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு பேசணும், புரியுதா?
புரியுது சாமி.
ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு பேசணும், ஒரு பிள்ளைக்கு பொருளாதாரத்துக்கு வேணும், ஆகத்துல விமர்சனம் வேணும்.
ஆமாம் சாமி.
ஒரு மண்ணு ஒரு கேள்விக்குறியா இருக்குது, அதுக்கும் தீர்வு வேணும். இப்ப இந்த தெய்வத்தை பூஜை செய்து வழி நடத்துவது யார்?
நாங்கள் பங்காளிகள் சாமி.
பங்காளி.
நாங்களும் போகிறோம், நாங்களும் பங்காளிகள் தான் சாமி.
நாங்கள் நேற்று போய் எங்கள் சங்கத்தில் செஞ்சுட்டு வந்தோம்.
நேற்று போயிட்டு சாமி, போய் செஞ்சுட்டு வந்தோம் சாமி. புதுப்பானையில் வைக்க சொன்னீங்க, அது பூசை இருக்க சாமி, வைக்க முடியலன்ட்டாங்க.
சக்கரை பொங்கல் மட்டும் சாமி கும்பிட்டேன்.
சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு கொடுத்து சாமி அவசியம் பண்ணிட்டு வந்தோம் சாமி.
இப்ப இந்த உடல்நிலையை தீர்த்து தரணும், அப்படித்தானே?
ஆமாம் சாமி.
எல்லா பிள்ளைகளுக்கும் குழப்பம் இல்லாம விமர்சனம் அமைச்சு கொடுக்கணும்.
ஆமாம் சாமி.
ஆமாம் சாமி.
அந்த பெண் தெய்வத்தை கும்பிடுறது எப்படி அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அது எந்த மாதத்துல கும்பிடுறது அப்படின்னு தெரியணும், அப்படித்தானே?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
சரி சரி சரி, அப்படியே ஆகட்டும். ஆடியில கும்பிடலாம், அது கடந்து விட்டது, புரியுதா?
சரி சரி
தை மாதத்தில அமாவாசையில் கும்பிடலாம். புரியுதா? எல்லா பிள்ளைகளும் ஒன்று கூடி ஓலக்கொட்டை வாங்கி பொட்டி வாங்கி அதில் உள்ளாக மஞ்சள் பூசி பன்னீரால் மஞ்சளை குழப்பி உள்ளே பூசணும். சரியா? காதால கருகமணி வாங்கணும், புடவை வாங்கணும், முட முடியாத மஞ்சள் வாங்கணும். சரியா? 101 ரூபா காணிக்க அதில் வைக்கணும். புரியுதா? அந்த புடவையோடு ஜாக்கெட்டும் வாங்கணும். வாங்கி வைத்து எல்லாரும் பணமும் இட்டு அதை வைத்து 7 நாள் முன்னாடி வீடு வலித்து சுத்தம் செய்து, புரியுதா? அதை செய்யணும். புரியுதா? அப்படி செய்யறது ஒரு வீட்டில் தான் வச்சு கும்பிட முடியும்.
அது யார் வீட்டில்?
யார் வீட்டில் கும்பிட்றது கருப்புசாமி?
ஆமாம் சாமி.
மூத்த வாரிசு நான் தான் கருப்புசாமி. நான் கும்பிட்றதா இல்லை வேற வீட்டில் கும்பிட்றதா அப்படின்னு நீ நினைக்கிற?
அவங்க யார் வீட்டில் கும்பிட்டாலும் எனக்கு சந்தோஷம்.
ஏத்துக்கிறேன். மூத்த வாரிசாரு
மூத்த வாரிசு அவங்க மாமனாருங்க, அவர் இறந்துட்டாருங்க. அதுக்கு அடுத்த வாரிசு
அவன் பிள்ளை,
இல்லை மூத்தவர்.
அதைத்தான் சொல்றேன். மூத்த வாரிசு
அவங்க பையன்.
கால் ஒன்றுவா. உன் வீட்டில் கும்பிட முடியுமா? அடுத்த பூஜை செய்து வழி நடத்திட்டு இருக்கிற அவனிடம் ஒப்படைச்சிடலாமா?
நீங்க என்ன சொன்னாலும் சரி சாமி.
சூப்பர். கால் ஒன்றுவா. நியூ கால். அந்த அனைவரத்தை உனக்கு தருகிறேன்.
சரி சரி.
உன் வீட்டில் வைத்து கும்பிடலாம்.
சரி சரி.
அதை அப்படியே எடுத்து மேலோங்கி கால் கை படாத இடத்துல வச்சிடணும்.
சரி சரி. சரி சரி.
மர ஆண்டு எடுத்து கும்பிடையில அந்த புடவைய வீட்டில் இருக்கிற கண்ணு பயன்படுத்தலாம்.
சரி சரி. சரி
மறு புடவை எடுத்து மேல ஓங்கி வச்சிடணும். இப்படி வருடத்துல ஒரு நாள் கும்பிடணும்.
சரி.
சைவ படையல் வைக்கணும்.
சரி சரி.
பச்சை அரிசியில தான் சாப்பாடு செய்யணும், படையல் போடணும்.
சரி சரி.
புரியுதா?
சரி சரி.
சைவ பூசை செய்யணும்.
சரி சரி.
வெற்றியாகும், ஜெயமாகும்.
சரி சரி. சரி சரி.
அதுல கலந்துக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் ஐஸ்வர்யம் உண்டாகும். பொருளாதார மாற்றம் கிடைக்கும், இடத்துக்கும் மாற்றம் கிடைக்கும்.
சரி சரி.
ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கை சிந்தனையும் வேணும், அதையே அமைச்சு தருவேன், ஜெயித்து கொடுப்பேன்.
சரி சரி. சரி சரி. சரி சரி.
சரியா?
சரி சரி.
அதுக்கு முன்னாடி தாந்தோன் மலை போயிட்டு வரணும்.
சரி சரி.
புரியுதா?
சரி சரி.
போய் அங்க போய் பச்சரிசி வாங்கி நாட்டு சர்க்கரை கலந்து அங்க போய் கும்பிட்டு வந்து அங்க வார பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் அள்ளி கொடுக்கணும் கையால். புரியுதா? அங்க இருந்து வழுதும் பொழுது காவேரி தீர்த்தம் எடுத்து வரணும். அதை கொண்டாந்து எல்லார் வீட்லையும் தெளிச்சுட்டு என்னை தனியாக வந்து சந்திக்கலாம். இதுல இருந்து விமர்சனம் தருவேன், ஜெயித்து கொடுப்பேன், அமைச்சு கொடுத்துருவேன், கவலைப்பட வேண்டாம். வேற என்ன கேட்கிறேன்?
இந்த எந்த குடும்பத்துக்கு வந்து யாருக்கும் எந்த இடத்துல
எந்த பிரச்சனையும் வராது.
சிறப்பா இருக்கும்டா, கவலைப்படாத.
சரி சாமி.
சாமி.
இதை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் மாற்றம் இருக்குது.
சரி.
அதே போல முழுமையா மாற்றி தருவேன், ஜெயித்து கொடுப்பேன், கவலைப்படாத. இதை வெற்றிக்கடையா வச்சுக்கோ. இதையும் கொண்டு போய் பூஜை அறையில நீ வைத்துக்கோ. என் விபூதியை பூசிக்கிறலாம், அற்புதமா இருக்கும். ஆமா சரி, நீ தனியா ஒண்ணு கேட்கணுமா?
ஆமாம் சாமி.
அப்ப நீ தனியா தான் என்னை வந்து பார்க்கணும்,
சரி சரி.
புரியுதா?
சரி சரி.
நீ கேட்கணும்னு நினைச்சா நான் சொல்லிட்டேன்.
சரி சரி.
என்னை தனியா வந்து பார்க்கையில நான் அதை தனியாவே உனக்கு சொல்றேன்,
சரி சாமி, அது போதும் சார். சரி.
சேர்த்து கொடுத்துறேன்.
இங்கே கொண்டாந்து.